Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கணும், பொருளாதார முன்னேற்றம் உண்டாகணும், எல்லாரும் வந்து ஒரு சுபிட்சமான நிலையில வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கேன். இதுல வந்து இன்னைக்கு கொடுக்க போறது ஒரு சர்க்கிள், அதாவது எனர்ஜி சர்க்கிள். இந்த எனர்ஜி சர்க்கிளோட போட்டோ வந்து நம்ம இப்ப இந்த நம்மளோட யூடியூப்ல வரும், இந்த வீடியோல வரும். அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதுல வந்து நேம்னு சொல்லி உங்க நேம் பேர் எழுதணும். பேர் எழுதிட்டு இந்த பிரிண்டை வந்து பேக்ரவுண்டு முழுக்க கிரீன் கலர்ல இருக்கணும். எழுத்துக்கள் எல்லாமே, எழுத்துக்கள் இந்த ரவுண்டு எல்லாமே ஒயிட் கலர்ல இருக்க மாதிரி நீங்க வந்து ஒரு போட்டோ கடையில கொடுத்து இது போல ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு இந்த நம்பர்ஸும் அது போல எழுதிட்டு அதுலயே பிரிண்ட்லயே எல்லாம் ரெடி பண்ணி நீங்க ஒரு பிரிண்ட் போட்டு உங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க அடிக்கடி பாக்குற மாதிரி ஒரு 4-5 பிரிண்ட் கூட நீங்க போட்டுக்கலாம். சின்னதா கூட போட்டு ஹேண்ட் பேக்ல வச்சுக்கலாம், பர்ஸ்ல வச்சுக்கலாம், வீட்டுல ஒட்டி வைக்கலாம். இது வந்து பெரும் அளவுல உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜியை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான எனர்ஜி சர்க்கிள் இது. இதை பயன்படுத்தும் போது பொருளாதார தடை நீங்க பணம் வந்து நல்ல ஒரு ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்க குடும்பமே பெறும். அதனால இதை நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.